வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேசணும்னு ஆசை, நல்லதை மட்டும் பேசணும்னு ஆசை. எப்படி தான் நம்ம டெவலப் ஆகுறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். நிறைய பேர்த்த பார்த்து நம்ம மோட்டிவேஷன் ஆகிருப்போம். ஆனால் எதுவுமே நம்ம பண்ணாமல் சோர்ந்து போயிருப்போம். அவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ், இருபது ரூபாய் இருந்தால் ஒரு மெஹந்தி போட்டு நம்ம மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக ஆகலாம். அது ஒரே ஒரு இருபது ரூபாயா இல்லை ஓராயிரம் இருபது ரூபாயா அப்படின்னு நீங்கள் தான் வந்து அதை சூஸ் பண்ணணும். அது எப்படின்னா நம்ம திரும்ப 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 நைட்டும் பகலும் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போ நம்மளுக்கு அது பர்ஃபெக்டாக வருதோ கண்டிப்பாக அப்போ வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வருவாங்க. நார்மலாக ஒரு அயன் பாக்ஸ் நம்ம வீட்டில் இருந்தால் போதும். அதை ப்ராப்பராக அதோட ஹீட் எப்படி இருக்குது, அதை எப்படி எந்தெந்த கிளாத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஜென் ஒரு பொதுவான அறிவை நம்ம வளர்த்திக்கிட்டு நம்ம சாரியை இப்போ ஃப்ரீ ஃபீட் பண்ணி கொடுக்கலாம். அதாவது சாரீ அயன் பண்ணி இப்போ வந்து அது வந்து ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கூட அந்த மாதிரி ஒரு ஒர்க்கெலாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஆரி ஒர்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வெறும் ஒரு ஐநூறுரூவா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம், ஒரு லட்சம் அது வரைக்கும் இருக்குது. ஸ்டார்டிங் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ஐடியாஸ் திங்க் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு நூறுரூபா இருந்தால் போதும். ஒரு நரம்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நார்மல் த்ரெட், அதை வச்சு நம்ம பூ கட்டி பூ வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி நிறைய ஐடியா நம்மளுக்குள்ள வந்திருக்கும். ஆனால் எதையுமே ஏன் நம்ம செய்கிறதில்ல, ஏன் நம்ம வந்து அதை வந்து ப்ராப்பராக பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஆர்டர் வராது. அந்த மாதிரி ஆர்டர் வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நம்ம தான் இருக்கிற நம்ம மொபைல் அதை வச்சு ரெகுலராக வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பிங்க. நம்ம வேறு என்னென்னமோ ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு நம்ம ஒர்க்கை பற்றி சம்மந்தப்பட்ட ஸ்டேட்டஸ் வைங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கண்டிப்பாக ஆர்டர் வரும். அப்பப்போ ஆஃபர்ஸ் கொடுங்க. நம்ம வந்து ட்ரெஸ் தைக்கிறோம்னா அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வேர் பண்ணி நம்ம வீடியோ எடுத்து அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அது வந்து நம்மளுக்கு ஒரு முன்னேறத்தை. அதே நம்ம ஆரி ப்ளவுஸ் போடுறோம் அப்படின்னா நான்லாம் அந்த மாதிரி தான் நான் டெவலப் ஆனேன். மெஹந்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் காசுக்கு தான் வைக்கணும் இவ்வளோ அப்படிலாம் கிடையாது. யாராவது கை கிடச்சா போதும் வாங்க வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி தான் ஆர்டர் வந்திருக்கு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி தான், ஆரி ஒர்க்கும் அதே மாதிரி தான். நம்ம முயற்சி பண்ணால் என்றைக்குமே வந்து வெற்றி வந்து நம்மளோட வசம் தான். அது வந்து பல தடைகள் வரும். தடைகளையும் தாண்டி வர்றது தான் நம்மளுக்கு வந்து லைஃபு. ஸ்மூத்தாகவே போயிட்டு தான் நல்லா இருக்குது இல்லைங்களா? எதிர்நீச்சல் போடுவோம், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Subscribe and like.